ACCUPUNCTURE அல்லது அக்குப்ரெஷர். இன்றைய தினம் நாம் பார்க்க போகின்ற புள்ளி ஜிபி நாற்பத்தி நான்கு, அதாவது கால் பிளாடர் நாற்பத்தி நான்கு, தமிழில் பித்தப்பை நாற்பத்தி நாலு. இந்த புள்ளி எங்கே இருக்கிறது? இதை நாம் ஆக்டிவேட் செய்வதால் நமக்கு என்னென்ன உபாதைகள் எல்லாம் தீரும்? இதை நாம் ஆக்டிவேட் செய்வதால் நமக்கு ஒற்றை தலைவலி, செவிட்டுத்தன்மை, காது இரைச்சல், கண்வலி, கனவு தொல்லை இவைகளெல்லாம் நீங்கும். இந்த பித்தப்பை நாற்பத்தி நான்கு என்கின்ற புள்ளியை, அதாவது கால் பிளாடர், அதை ஜிபி நாற்பத்தி நாலு என்று சொல்வார்கள். இது ஒரு மெட்டல் பாயிண்ட். இந்த புள்ளியை ஆக்டிவேட் செய்யும். இது எங்கே இருக்கிறது? நமது காலின் நான்காவது விரலின் நகத்திற்கு கீழே ஒரு சுன் மேலே அமைந்திருக்கிறது. ஃபோட்டோ இணைத்திருக்கிறேன், ஃபோட்டோவிலும் காண்பித்திருக்கிறேன். அந்த ஜிபி நாற்பத்தி நாலு என்பதற்கு கீழே பச்சை கலரால் அடிக்கோடிட்டிருக்கிறேன். அந்த அடிக்கோடிட்ட இடத்திற்கு நேராக நீங்கள் பார்த்தால் அந்த புள்ளி இருக்கின்ற இடம் மிகவும் லகுவாக தெரியும். நீங்கள் ஈஸியாக பார்த்து கொள்ளலாம், கஷ்டம் எதுவுமே இருக்காது. அந்த புள்ளியை நீங்கள் ஆக்டிவேட் செய்யலாம். நான் பல முறை பல பல பதிவுகளெல்லாம் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் கடைகளில் விற்கின்ற அந்த உபகரணத்தை வாங்கி நீங்கள், இந்த உபகரணம் தான் இது, இந்த புள்ளியை நீங்கள் அதாவது இப்படி பார்த்தா அந்த இருக்கும். இது செல் போட்டு உபயோகப்படுது. செல் போட்டவுடன் ரொட்டேட் பண்ணினால் ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகும். திரும்ப இப்படி திருப்பி சொன்னால் இந்த ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகும். இந்த புள்ளியை நீங்கள் ஆக்டிவேட் செய்வதால் உங்களுக்கு அந்த ஜிபி நாற்பத்தி நான்கு என்கின்ற புள்ளி ஆக்டிவேட் ஆகி நீங்கள் இந்த உபகரணத்தை வைத்து கூட செய்யலாம், ஈஸியாக செய்யலாம். இந்த உபகரணத்தை வைத்து நீங்கள் செய்கின்ற பொழுது மிகவும் உங்கள் உடம்புக்கு கொஞ்சம் உணர்ச்சியாகவே இருக்கும். நீங்கள் இந்த புள்ளியை ஆக்டிவேட் செய்கின்ற பொழுதே உங்களுக்கு அந்த வலி தீருகின்ற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படும். நீங்கள் தீருகிறது என்ற மனதில் நினைத்து கொண்டு தான் செய்ய வேண்டும் இந்த புள்ளி. அல்லது நீடில் கான் நேற்றைய பதிவில் கூட காண்பித்தேன், நீடில் இருக்கிறது. அந்த நீடிலின் அடிபாகத்தை போட்டு அதை நீங்கள் இந்த நீடில் இருக்கிறது, இந்த நீடில் கூர்மையான பாகம் இருக்கிறது அல்லவா, இந்த பாகத்தை அந்த காலின் நான்காவது விரல் நகத்திற்கு கீழே ஒரு சுன் மேலே வைத்து நீங்கள் ஆக்டிவேட் செய்தால், இப்படி இது கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் wise இப்படி நீங்கள் செய்கின்ற பொழுது அந்த புள்ளி ஆக்டிவேட் ஆகும். உங்களுக்கு அந்த மேலே சொன்ன வியாதிகள், உபாதைகள், அதாவது ஒற்றை தலைவலி, செவிட்டுத்தன்மை, காது இரைச்சல், கண்வலி, கனவு தொல்லை இவைகளெல்லாம் நீங்கும். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு புள்ளியோடு நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.